MM ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
ஆராய்ச்சி அறிவத்துக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். நாம் எப்பயுமே ஒவ்வொரு மாத கூட்டத்திலையும் 2 பேர் அல்லது ஒரு நபரை நம்ம அறிமுகப்படுத்துவது வழக்கம். அந்த மாரி இந்த மாதத்தில் 2 பெண்களுமே முதல் முறையாக நம்ம மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்தல் நம்ம அறிமுகப்படுத்த செய்ய இருக்கின்றோம். அதில் முதலில் நம்முடைய விஜய் மேடம் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். மானாமதுரையிலிருந்து அவர்கள் கோவில் வழிபாட்டு முறைகள் என்ற அற்புதமான ஒரு தலைப்பில் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அதற்கு அடுத்த நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வாக நடைபெற இருக்கின்றது. உணவு இடைவேளைக்கு பிறகு ரொம்ப ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சிறப்பு சொற்பொழிவு பேச்சுகள் எல்லாமே நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் பேச இருக்கிறாரு. அவரை தொடர்ந்து நம்முடைய ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களும், கரூர் சுந்தரராஜன் ஐயா அவர்களும், இன்னும் அதுக்கு அடுத்து இன்னும் நிறைய 2-3 மணிமுரியசன் ஐயா அவர்கள், டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்களும், ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம் அவர்கள், இவங்களுடைய சொற்பொழிவுல நிறைய இன்னைக்கு கருத்துகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. அதேமாதிரி நம்முடைய கணேஷ் ஐயா அவர்களும் இங்கே வந்திருக்கிறாரு. ஐயா அவர்களும் இன்னைக்கு பேச இருக்கிறார்கள். இந்த மாதிரி தொடர்ந்து கருத்துகள் இன்னைக்கு நிகழ்வு அறுசுவை உணவுடன் நிறைய சுவையான கருத்துக்கள் கொடுக்கப்பட இருக்கின்றது என்பதனை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நம்முடைய விஜய் மேடம் அவர்கள் பேச வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். உங்களுடைய கைத்தட்டலோட.
முதலில் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும், எனக்கு அறிவுரை வழங்கின ஆசான் அவர்களுக்கும், எனக்கு சொல்லிக் கொடுத்த குருமார் அவர்களுக்கும், என்னை இந்த இடத்தில் நிற்க வைத்து அழகு பார்க்க நினைத்த தனபாக்கிய மேடம் அவர்களுக்கும், என்னை மாணவியாக தத்தெடுத்து கொண்ட சார் முரளி முகுந்தன் ஐயா அவர்களுக்கும் என்னான கோடான கோடி நன்றியை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக நான் உரித்தாக்குகிறேன். வாக்குண்டாம் நல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் துருமேனி தும்பிக்கையான் பாதம் தன்னை தப்பாமல் சார்வோர் தமக்கு அப்படிங்கிற விநாயகர் துதியை நான் பாடி என்னுடைய கோயில் பரிகார நிகழ்ச்சியை சொல்லான் இருக்கேன். ஏன்னா விநாயகரை தொழாமல் எந்த ஒரு காரியமும் நம்மளுக்கு சித்தி ஆகாது. கோச்சாரத்தில் அது இருக்காரு இது இருக்காரு, விநாயகர் வந்து உத்திராட்டம் வச்சது சாரம் வாங்கியிருக்கு வாங்கலை, அதெல்லாம் பற்றி எல்லாம் கவலைப்பட தேவையில்லை. நோக்குன் அந்த பாட்டில் பாருங்க, மாமலரால்னா யார்? வாக்கு, நம்மளுக்கு வாக்கு கிடைக்கணும்னா விநாயகருடைய நம்மளுடைய அவருடைய அனுகரங்க கிடைக்கணும். மாமலரால்னா நான் லட்சுமி தேவியோ உடைய அந்த விஷயம் வந்து லட்சுமி தேவி அனுகரங்கம் கிடைக்கலன்னா நம்ம என்னதான் ஒரு இது செஞ்சாலும் நம்மளுக்கு அதுக்கு பிரயோஜனமே ஆகாது. நோக்குண்டா மேனி நுடங்காது பூ கொண்டு, ஒரு பூ தூவுனா கூட மேனி நுடங்கக்கூடாதான். அந்த மாதிரி பூவை தூவி தான் அந்த தும்பிக்கையான நம்ம நம்பிக்கையோட தொழும் பட்சத்தில் நம்மளுக்கு வாக்கு கிடைக்கும். இந்த ஜோதிட குழுவில் நம்ம எவ்வளோ பேர் இருக்கோம். ஒரு சில பேர் அந்த ஜோசியத்தை போனால் சொன்னாலே நடந்துருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு வாக்கு பலித்தம் இருக்கு. அந்த தங்கத்தின் தங்கம்னு சொல்லுவாங்க, பேரிலே தங்கத்தை வச்சிருக்காரு. தங்கப்பாண்டி ஐயாவுடைய சேனலை ரொம்ப பார்ப்பேன். பக்கத்தில் நின்று பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குன்னா அந்த சுக்கிர பகவான் ரெங்கநாதருக்கு தான் நான் கோடான கோடி நன்றி சொல்லணும். தங்கப்பாண்டியாவை பார்க்க முடியுமான்லாம் நினச்சிருக்கேன். ஆக்சுவலாக நான் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய மாணவி. நான் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய மாணவி. அது ஒரு குறள் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். வேலன்று வெற்றி தருவது மன்னவன் கோலோதும் கோடாதெனின். அரசு வந்து என்ன செய்யணுமா, பகைவரை வீழ்த்துறதை மட்டுமே பெரிய காரியமா எடுத்த கூடாதான். Because அவங்க என்ன செய்யணும், குடிமக்கள் அவங்க உயர்த்திட்டாலே அவங்க கோல் வளையாது நிற்குமா. இது வந்து அரசுக்குண்டான கவிதை மட்டும் இல்ல, இந்த வள்ளுவர் சொன்னதுல இது எல்லா இடத்துலையுமே எல்லா ஜோதிடமார்களுக்கும் பிறந்தோம். அவங்கள்ட்ட படிச்சாங்களா இவங்க மேல கொண்டு வரக்கூடாது, இவங்கள்ட்ட படிச்சாங்களா இவங்க பெரிய ஆள் இல்லை. பொதுவாகவே நம்ம ஜோதிடத்துறையில எந்த ஒரு ஜோதிடரையும் நம்ம குறை சொல்லியே பேசக்கூடாது. உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லி உன்னை நம்பி வரவங்கள உயிரா நீ காப்பாத்து. அது நீ வந்து கத்துக்கிட்ட ஜோதிடத்துக்கு நீ நன்றி மறப்ப, என் நன்றி மறக்காம இருக்கலாம். நீ கத்துக்கிட்ட குருமார்களுக்கு ஒரு தினமும் நீ துரோகம் நினைச்சீன்னா அந்த குருவுடைய வாக்கு உனக்கு கிடைக்காம போயிரும். இதான் சொல்லுவாங்க, கர்ணன் போர்க்களத்துல நிற்பான், ஆனா நெகட்டிவான அவன் வந்து மறைமுகமா நின்று வித்தையை கத்துக்குவான், பொய் சொல்லி வித்தையை கத்துக்குவான். உயிர் காக்கும் தருணத்துல அவனுடைய உயிர் காக்கப்படலை, அவன் வித்தை அந்த இடத்துல பலிக்கல. ஜோதிடத்துல நீங்க யார்கிட்ட கத்துக்கிட்டாலும் சரி, எந்த சூழ்நிலையும் எந்த குருமாரையும் இழிவா பேசிடாதீங்க. இப்ப நான் சொல்றேன், ஆக்சுவலா சார் சொன்னாரு வந்த சமயத்திலேயே நம்ம எதை பார்த்தாலும் கிரகத்தை பார்க்குற மாதிரியே இருக்கு. சத்தியமான உண்மை. இந்த ஜோதிடத்துறையில தப்பி தவறி என்னைய வந்து உழுக வச்ச துறை தான் இது. நான் படிச்சதோ பெரிய படிப்பு, ஆனா அந்த ஜோதிடத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைதான். Because என்னைய ஒரு வழிபோக்க, நீ எதிர்காலத்துல ஒரு ஜோசியம் சொல்லுவ அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த ஆளை கிறுக்கு பையன்னு சொன்னேன். Because இப்ப நினைச்சா அவருக்கு நான் நன்றி சொல்றேன். ஏன்னா இத்தனை பேர்த்துடைய நம்ம ஜோதிடத்தை கையால் எடுக்கிறவங்க எல்லாருமே நவகிரகத்தையும் கையாளுறவங்க. நவகிரகத்தை யார் தொட முடியும்? யாராவது தொட முடியுமா? நம்ம எங்கேயாவது போய் நிற்க முடியுமா? ஐயோ அந்த கிரகத்தை போனா எனக்கு ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் சிவனை பார்த்தாலே பிடிக்காது, சிவன் வந்து நம்மளை கொடுமை பண்ணிடுவாரு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு ஜோதிடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சிவன் தான் தலைவர், சிவனுக்கு கீழே இருக்க 9 பேர் அவருடைய சேவகன் அப்படின்னு இன்னைக்கு சிவனை நான் வந்து மனசார பிரார்த்தனை பண்றேன். இந்த தங்கபாண்டியா சொன்னாரு, கிரக எதை பார்த்தாலும் எனக்கு கிரகமா தோணுது. Because தோணணும். நான் இன்னைக்கு எனக்கு தோணுச்சு. எனக்கு ஒரு பேர் போட்டார்ல, CVG MSc MEd MPhil. Because என் ஊர் என்ன தெரியுமா, நான் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்தவர், மாமதுரன்னு போட்டிருக்காரு. எனக்கு இப்போ புதன் தேசம் நடக்குது, என் பேரே புதன் வந்து மாத்தி வச்சுட்டார், மாமதுரை ஸ்ரீரங்கம். அங்க என்ன இருக்கு, மதுரை மீனாட்சி புதன் சாரம் தான். எனக்கு நான் பேச வந்தது திருச்சியிலேருந்து, ஆனால் எனக்கு புதன் பகவான் நீ ஜோதிடத்தை நில்லு, உனக்கு திசை நடக்குது, நீ ஜோதிட சம்மந்தமாக பேசு, அப்பதான் நீ பழைக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து நான் நின்றுட்டேன். கோடான கோடி நன்றி. இப்போ நான் என்னுடைய விஷயத்துக்கு வந்துடுறேன். ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்குறோம், பார்க்குறப்போ அந்த இது சரியில்லை, இது சரியில்லை, சரியில்லை சரியில்லைன்னே சொல்லிட்டு அவன் வந்தவன் அடி வயிற்றுல நெருப்ப கட்டிகிட்டே நிற்பான். ஐயோ இவங்க வாயிலேருந்து என்ன சொல்லுவாங்களோ, ஐயோ என்ன சொல்ல போகிறாங்களோ. அவன் பார்த்தீங்கன்னா நுனிச்சேரில் கூட உட்கார மாட்டான், இப்படியே நம்ம வாயை மட்டுமே பார்ப்பான். நம்ம என்ன செய்யணும்? அவனுடைய நெகட்டிவான விஷயத்த நம்ம சொன்ன ஒரு ஜோசியருங்க, எனக்கு அந்த ஒன்றை சொல்லிக்கிறேன் வித் your permission, because நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் மாஸ்டராக வேலை பார்க்குறேன். எனக்கு என் பையனுக்கு ஜாதகம் பார்க்குறேன், 5 வயசு அவனுக்கு. உன் பையன் 12 வயசுல இறந்துருவானா எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு தூக்கி வாரி படிச்சு என் பையனோட நான் என்ன இருந்தாலும் பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும், இதுதானே விதி. நான் நினைச்சேன் ஒன்றும் இல்லை பரவாயில்ல, என்ன நடந்தாலும் ஏற்றுக்கிறேன். பையனோட ஃபோட்டோ ஷூட்லாம் நிறைய எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு நாள் எனக்கு தூக்கம் இல்லை. நான் முடிவு பண்ணேன், என் பையனுக்கு தப்பு பண்ணியிருக்கானோ பண்ணலையோ, முன் ஜென்ம பாவ கர்மம், இந்த ஜென்மத்தில் என் வயிற்றுல பிறந்துட்டான், இருந்தாலும் அவனை பாதுகாக்கிறது ஒரு தாயோடைய கடமை. நான் முடிவு பண்ணி ஒரே ஒரு விஷயம், இதை நான் பிராக்டிக்கலாக பண்ணதுங்க, சத்தியமான உண்மை, நான் சாட்சியா நான் நிற்கிறேன். என் பையனை கூட்டிக்கிட்டு கண்ணீர் மழுக நான் யாருக்கிட்டையும் எந்த விஷயம் சொல்லாம நேராக தாமிரபரணி ஆத்துக்கு கூட்டிட்டு போயிட்டேன். இது என்னுடைய அறிவுக்கு எட்டின ஒரு விஷயம்தான். தாமிரபரணி ஆத்துக்கு கூட்டிட்டு போயிட்டேன், குடும்பத்தோட போனோம். என் பையனை தாமிரபரணி ஆத்துல 27 முறை முழுகு, எந்த கிரகம் 9 கிரகத்துக்கு 3 முறை, 27 முறை நீ முழுகு, முழுகிட்டு துணியை கழட்டி வை. அங்க இருக்கவங்களுக்கு அன்னதானம் கொடுத்தேன். அந்த தாமிரபரணி ஆத்துல வீட்டில் இருக்க சிவபெருமானுக்கு நான் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன். என் பையனுக்கு கண்டம் வந்தது, 11 வயசுல கண்டம் ஆக்சிடென்ட் ஆகுறான். ஆனா அவன் கால் மட்டும் சிராப்பு ஏற்பட்டுருச்சு. பரிகாரங்கிறது நம்மளுக்கு ஒரு கொடை மாதிரி, எங்க போனாலும் இந்த கொடையை பிடிச்சுக்கணும். இப்ப because இப்போ முந்தா நேற்று ஏதோ ஒரு சேனல்ல பார்த்தேன், பரிகாரம்னு ஜோசியக்காரன்லாம் போய் சொல்றான் அப்படின்னு. அப்ப கோயிலை வச்சு மணி அடிக்கிறான், நீ உண்மையை சொல்றியா? இல்ல ஒரு துறையை குறை சொல்லி இன்னொரு துறையை ஜெயிக்கவே கூடாது, அது மனிதாபிமானமே கிடையாது. பரிகாரம் நம்ம மழை பெய்யுது, மழையிலே நனைஞ்சிட்டு போக மாட்டோம், இல்லையா ஒரு கொடையை பிடிச்சுக்கோம்ல, அந்த பரிகாரம் ஒரு கொடை மாதிரி. அந்த கொடையை நீங்க வந்து உங்களுக்கு கர்மா நிறைய இருந்துச்சுன்னா அந்த கொடையை பிடிச்சி டிராவல் பண்ணுங்க. வாழணும்னு தான் டிராவல் பண்ணி தான் ஆகணும், உயிரோட வாழ்ற வரைக்கும். அந்த கர்மா பத்தி தான் சொல்றேன். 9 கிரகம் வந்து நம்மளுக்கு சரியில்லை, என் பையன் இப்போ நல்லா இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டு டாக்டராக செலக்ட் ஆக போகிறான், சூப்பராக இருக்கான், நல்லா வருவான், தன்னம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ வந்து கர்மா நம்மளுக்கு ரொம்ப வேலை செய்யுது, என்ன செஞ்சாலும் கர்மா கர்மா குருமா குருமான்னு சொல்லிகிட்டே இருக்கோம். என்ன குருமாவாக இருந்தாலும் சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து பெண் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்குது, அல்ல ஆண் தெய்வம் குலதெய்வமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பெண் தெய்வம் பௌர்ணமியை செலக்ட் பண்ணுங்க, ஆண் தெய்வம் அமாவாசையை செலக்ட் பண்ணுங்க. நேராக திருச்சிராப்பள்ளி மாநகரத்தில் வீட்டில் இருக்கிற 2 பிரம்மாண்டமான கோயில், அந்த லட்சுமியையும் அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகியை வணங்கி இந்த இதை நான் முன்னின்று சொல்கிறேன். அந்த அகிலாண்டேஸ்வரி தாயார்கிட்ட அமாவாசை தினமோ பௌர்ணமி தினமோ நீங்கள் போயிடுங்க. போயிட்டு அங்கே போய் காலையில் எழுந்து நீங்கள் ஒரு தீர்த்தம் ஏதோ குடிச்சிருங்க. ஆனா வீட்டுல சாமி அறையில நீங்க ஒரு சூட தீபார்த்தனை விளக்கேத்தி வச்சு ஊதுபத்தி வாசம் வச்சுட்டு தாய் தந்தையாரை வணங்கிட்டு, உன்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையாரை முதல்ல வணங்கு, அப்புறம் எல்லா கிரகமும் உனக்கு வேலை செய்யும். நீ போய் வணங்கிட்டு நேரா போயிடுங்க. அங்க அகிலாண்டேஸ்வரர் கோயில்ல இருங்க. 3 மணி நேரம் ஒரு கோயிலுக்கு போன உடனே அவ புடவை கட்டியிருக்கு நல்லா இருக்கும், அந்த ஆள் நல்லா இருக்கும், இந்த ஆள் இதை பார்க்கவே பார்க்க கூடாது. உன்னுடைய புள்ளி என்ன, நீ எதை நோக்கி ஓடுறியோ அதை நோக்கி நீ ஓடு. அங்க போயிட்டு அகிலாண்டேஸ்வரியை பாரு, அப்புறமேலு நீ வந்து சிவபெருமானை பாருங்க. பார்த்துட்டு 3 மணி நேரம் அந்த கோயிலே ஸ்டே, நீங்க கோயில இருங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து நீங்க உணவு அன்னதான மேக்சிமம் பிச்சை வாங்கி நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அது வேலை செய்யும். நீ பிச்சை எடுத்து சாப்பிடணும். யார்கிட்டயாவது யாரோ கொடுத்தாங்கன்னா கையேந்தி வாங்குங்க, வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நேராக நின்று நின்று போய் அம்மா மண்டபம் தீர்த்த குளத்துல போய் அம்மா மண்டபம் காவேரி ஆற்றோரமா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு உங்களுடைய துணியை அங்கே கலட்டி தண்ணிக்குள்ள பற்றாதீங்க. பாவம் காவேரி நீரே புனிதம் கட்டு போச்சு, தண்ணிக்குள்ள படாதீங்க. துணியை ஓரமா வச்சுட்டு ஒரு புது துணியை அடைஞ்சிட்டு முரளிமுகுந்தன் ஐயா கொல்லிமலை மீட்டிங்ல சொன்னாரு, எங்க போனாலும் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போறோமா, கோயில் போனா புது துணியை உடுத்துங்க, அப்பதான் உங்களுக்கு அது வேலை செய்யும். Because நீங்க புது துணி தான் உடுத்துவோம். எங்க வீட்டுக்காரர் சண்டை போட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். புது துணியை உடுத்துங்க. உடுத்திட்டு நேராக நடந்து அம்மா மண்டபத்தை நோக்கி போங்க. போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நேராக ரங்கநாதர்கிட்ட போயிருங்க. லட்சுமி தாயாரை ஃபர்ஸ்ட் பாருங்க. வேற இது வந்து நேராக எல்லாம் ஓடி போய் ரங்கநாதரை தான் சேவிப்பாங்க. நேராக லட்சுமியை போய் பாருங்க. அவ மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். இந்த பிரபஞ்ச நாயகி அவ தான். வாசுகி பாம்பை கடையும் போது அதுல இருந்து மேல பிரசனமான அந்த தேவியை போய் கரம் பற்றிக்கோங்க. எனக்கு வீட்டுல பிரச்சனை, உங்களால எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியல, வேற வழியே இல்லை அப்படின்னா நீங்க அகிலாண்டேஸ்வரி வணங்கிட்டு லட்சுமியை போய் கும்பிட்டுட்டு ரெங்கநாதரை பார்த்து சக்கரத்தாழ்வாரை சுத்திட்டு வாங்க. 3 பௌர்ணமி இல்ல 3 அமாவாசை, குழந்தை இல்லைனாலும் இல்ல நான் சொல்லி அது நடந்திருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன். குழந்தை இல்லையா, உங்களுக்கு தொழில் சரியா இல்லையா, கிரகமே வேலை செய்யலையா, கிரகமே வேலை செய்யல, கர்மா வேலை செய்யுது அப்படின்னா இந்த இது செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கர்மா வேலை செய்யாது. நான் ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லிடுறேன். ஒரு முஸ்லீம் பொண்ணு, அவங்களுக்கு ஏதுங்க ஜாதகம்? அந்த பொண்ணு வீட்டில் பார்த்தீங்கன்னா 5, அவங்க அப்பா டாக்டர், அம்மா ஹெட்மாஸ்டர். குழந்தைங்களுக்கு கல்யாணமே ஆகலை. ஃபர்ஸ்ட் பொண்ணு ஏஜ்டு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. ரெண்டாவது அவங்க அப்பா அவங்க தங்கச்சியெல்லாம் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனால் தான் பெத்த பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாம ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அந்த பொண்ணு போய் நான் என்னை வந்து கேட்குறா, நான் ஒரே விஷயம் தான் ஸ்ரீரங்க ரெங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு ரெங்கநாதருடைய மண்டபத்தை 11 முறை சுத்து, 11 வியாழக்கிழமை போ. இப்போ நீ 11 வியாழக்கிழமை போறதுக்கு முன்னாடியே உனக்கு 5வது வாரம் இல்லாட்டி 7வது வாரத்தில் உனக்கு நிச்சயமா கல்யாணம் ஆகும்னு சொன்னேன். அந்த பொண்ணு முஸ்லீம் பொண்ணு நம்பிக்கையோட போய் ஸ்ரீரங்க கோயிலை சுத்துனா அதே மாதிரி அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஆணும் பெண்ணோட சந்தோஷமா இருக்கா.
அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஸ்ரீரங்கம் ரெங்கனா, நான் ஏன்னா ஸ்ரீரங்கத்தில் வந்தாலும் என் ஊரை பற்றி நான் பெருமையாக பீத்திக்கணுமா இல்லையா? ஸ்ரீரங்கத்தில் அங்கே தன்வந்திரி பகவான் இருக்கார். உங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, நான் தன்வந்திரி பகவானை 11 வாரம் 11 முறை போங்க, நிச்சயமா அதுக்கு பலன் உண்டு. சக்கர தாழ்வார் அப்படிதான். அந்த கோயிலோட பெருமையை மட்டும் சொல்லலை, நான் சொல்லி நானே ஒரு உதாரணங்க, 5 லட்ச ரூபா ஒரு விஷயத்துல நான் மாட்டிக்கிட்டேன். என்னால் டைஜஷனே பண்ண முடியல, இறந்து போகிற சூழ்நிலை, ஒரு மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. எனக்கா தோணுச்சு, அது சொல்லுவாங்க, எனக்கு ஒரு சில அமானுஷ்ய விஷயம் எனக்கு வேலை செய்யுதுன்னு எங்கள் அப்பா அப்பையிலேருந்து சொல்லுவார். நானா எனக்கு தோணுச்சு. நான் தோணுன உடனே என்ன செஞ்சேன், நேராக சக்கர தாழ்வார்ட்ட போயிட்டேன். எல்லாம் உன்வழி, எது நடந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். சக்கர தாழ்வார 11 வாரம் 11 காயின், நம்ம எண்ணிக்கையை மறந்துடுவோம் இல்லையா? 11 காயினை வச்சுக்கிட்டு கையில் அந்த சக்கரத்தோட 11 முறை சுத்தினேன். நான் 7வது முறை சுத்தும் போதே எனக்கு எதிர்பாராத விதமாக பணம் வந்தது. செட்டில்மெண்ட் பண்ணேன். 11 வாரம் முடிவில் சக்கரத்தாழ்வார் கோடி நன்றி சொல்லிட்டு நான் வந்தேன். நான் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன். எப்பயுமே இந்த ஆண்கள்ங்க தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு வேலை செய்கிற இடத்துல நம்மளுக்குன்னு ஒரு சின்ன சென்சஸ் ஹியூமர் இருக்கும்ல. என்னை பழி வாங்கிட்டான், நான் ஆஃபீஸராக இருந்து நான் டீ ப்ரொமோட் ஆகிட்டேன். இது எனக்கு மனசு வருத்தம் அளிச்சிச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு எனக்கு இந்த ப்ரொமோஷன் டியூட்டி இன்னும் இருக்கு, ஆனால் கிளியர் ஆகல. எனக்கு தோணுச்சு ஏதோ ஒன்று செய்வோம். நான் மறுபடியும் ஸ்ரீரங்கத்தை நோக்கி தான் வந்தேன். சக்கரத்தால வர கையை பத்தினேன், சுத்துனேன். எனக்கு 5வது 6வது வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டு சென்டரில் நீட் எடுக்கிறதுக்கு மாதம் எனக்கு 40,000 தரேன். நாங்கள் நீட் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். ஜோதிடம் பிஸி ஆகிறதா இல்லை இதில் பிஸி ஆகிறதா, ஏதோ ஒரு வழியை கடவுள் கொடுத்துருவார். ஏன்னா இது மிகப்பெரிய பரிகாரம், இது விளையாட்டு இல்லை. நீங்கள் உண்மையாலுமே உங்களை நம்பி வரவங்களுக்கு இந்த விஷயத்தை ரெஃபர் பண்ணுங்க, நிச்சயமாக வேலை செய்யும். இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், எப்பயுமே நம்ம ஊருக்குள்ள நம்ம ஊர் நாட்டாமையாக இருந்தாலும் நாட்டாமைட்ட ஒரு அனுமதி வாங்கணும்ல. ஒரு கல்யாணம் நடந்ததுன்னா அப்போ உங்க ஊர் நாட்டாமையார் பிள்ளையார், அவர் போவேல அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் போனீங்கன்னா பிள்ளையாரை போய் ஒரு 3 வாரமாவது நீங்கள் ஏதோ ஒன்று செய்யறதுனாலும் 3 வாரமாவது அருகம்புல் மாலையை கட்டி பிள்ளையாரை மனசார வேண்டிட்டு நீங்கள் அச்சு வெள்ளமோ நாட்டு வெள்ளமோ ஏதோ ஒரு வெள்ளத்தை பிள்ளையார் இருக்கிற ஆலமரத்தை சுற்றி போடுங்க. ஒரு படிக்காத குழந்தைங்களா அந்த குழந்தை, ஒரு பையங்க 120 மார்க் தான் ஃபெயில் ஆயிடுவான், டிசியை வாங்குன்ட்டாங்க. எனக்கு வந்து கேட்டாங்க, எம்மா நீ ஜோசியம் சொல்றியே, இப்போ நான் ஜோசியக்காரியா மாறிட்டேன், ஜோசியம் சொல்றியேம்மா, ஏதாவது ஒன்று என் பிள்ளைக்கு வழிகாட்டுன்னு. நானா சொன்ன விஷயம் தாங்க அது. அது என்னன்னு சொன்னா அரசும் வேம்பும் சேர்ந்து, அது இவர் தான் விளக்கம் கொடுக்கணும், அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அரசும் வேம்பும் சேர்ந்து இருக்கிற பிள்ளையார் எங்க இருந்தாலும் சரி, 3 பிள்ளையார் ஒரே நாள்லயே 3 பிள்ளையாரை போய் பாரு, அருகம்புல் மாலை கட்டு, அந்த பிள்ளையாருக்கு 9 குடத்து தண்ணியை ஊத்து, பிள்ளையாருக்கு வெத்தலை பாக்கு வச்சுதான் நீ செய்யணும். 9 முறை சுத்தி வா, 3 நாள் கண்டினியூவா செய்யி. நீ செஞ்சுட்டு உன் பையனை பரீட்சை எழுத வை. அவனுக்கு 4 நாளே எக்ஸாம் இருக்கு, பரீட்சை எழுது, நிச்சயமா சக்சஸ் ஆயிடுவான். 370 மார்க் எடுத்தாங்க. இன்னைக்கு அவன் கோர்ஸ் வந்து அவன் கூப்பிட்டு கொடுத்தான். எப்படிடா இது ஆச்சரியம்? ஏன்னா நம்மளுடைய உழைப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கிரகம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளை சுழி போட்டு நிக்க, வா வா வா, நீ என்ன குருமா செஞ்சிருக்க, அந்த குருமாவுக்கெல்லாம் ஒரு விட உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு காத்துக்கிட்டே நிற்கும் போது நம்ம என்ன செஞ்சிடணும், ஏதாவது ஒரு கிரகத்தை பற்றி நம்ம செஞ்சிடணும். அந்த விஷயம் செஞ்சுட்டா கண்டிப்பா நம்ம காப்பாற்றப்படுவோங்கிறது என்னுடைய அசைக்க முடியாத நன்மை. இன்னொரு விஷயம் நான் சொல்லிட்டு நான் விடைபெற்றிருக்கிறேன். நம்ம ரேஷன் கடையில பாமாயில் போடுறாங்க.
Because யாருமே பாமாயில் வாங்கி சாப்பிடாதீங்க. நீங்க பாமாயில் சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் வேணா உடல் ரீதியா பாதிப்பு இருக்கோ இல்லையோ, விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் கலந்தது தான் இந்த ஜோதிடம். விஞ்ஞானப்படி உடம்புக்கு கெடுதல், மெஞ்ஞானத்தைப்படி அது கெடுதல். Because palm oil சாப்பிட்றவங்கள்ட்ட நீங்க விசாரிச்சு பாருங்க, அவங்க வீட்டில் ஒன்று பணத்தட்டுப்பாடு இருக்கணும், இல்லை அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல கருத்து வேறுபாடு நிச்சயமா இருக்கும். பாமாயில் நம்மளுக்கு நெகட்டிவாக கொடுக்கும். அந்த எண்ணெயை வாங்கி மேக்சிமம் சாப்பிடாதீங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு சாப்பிடாதீங்க. கண்ணுக்கு தெரியலன்னா அது கிரக கோளாறுன்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அதை சாப்பிடாதீங்க. இத்தோடு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். பேசுறதுக்கு நிறையா இருக்கு, ஆனால் பசியோடு இருக்கீங்க. உரையை முடிச்சுட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுத்த நம்முடைய விஜய் மேடம் அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய தங்கபாண்டியன் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள்.